Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தர்ஷன். நான் கரூர்லேருந்து வரேன். அந்த கிளாஸில் எனக்கு நிறைய எக்ஸசைஸ்லாம் சொல்லி தந்தாங்க. ஃபஸ்ட்டு த்ரீ ஹார்ஸ்லேயே நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். அதுவும் இல்லாமல் அங்கே இருந்த கர்மயோகிகளோட ஹெல்ப் இல்லைன்னா என்னால் அந்த ஃபுல் எக்ஸசைஸ்லாம் பண்ணியிருக்க முடியாது. அங்கே இருந்த கர்மயோகிகள்லாம் ரொம்ப ஜாலியாக பழகுனாங்க. அதனால எனக்கு லோன்லியாகவே ஃபீல் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் நிறையா ஃபெசிலிட்டிஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி தந்தாங்க. இந்த மாதிரி நிறையா ஃபெசிலிட்டிஸ், பல கலைகளை சொல்லித் தந்த குருவுக்கு ரொம்ப நன்றி. மற்றும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த கர்மயோகிகளுக்கும் நன்றி. Thank you.
என்ன புண்ணியம் செய்தேனோ.